ரீசன்ட் டைமில் பார்த்தீங்கன்னா Robert Master தன்னுடைய அம்மாவுடைய இறுதி ஊர்வலத்தில் நடனம் ஆடியிருப்பார். அந்த நடனத்துக்கு பின்னாடி மிகப்பெரிய வலியே மறைஞ்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மா கடைசியாக இவர்கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, வனிதாவை அவங்க அம்மாவுக்கு எதனால் பிடிக்காது, இது எல்லாத்தையும் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாதவங்க மறக்காமல் Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. Robert Master நம்ம எல்லாருக்கும் ஒரு டான்ஸராக தெரியும், மாஸ்டராக தெரியும். அவருடைய இன்னொரு பக்கம் நம்ம எல்லாருக்குமே பிக் பாஸ் மூலயமா தான் தெரிய வந்தது. அந்த பிக் பாஸ் மூலயமா அவர் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அதே பிக் பாஸில் தான் அவர் ரக்ஷிதா அப்படின்ற ஒரு நடிகை கூட சில பல பேர்லாம் தவறாக வச்சு பேசியிருந்தாங்க. அவருக்கும் வந்து ஒரு விதமான காதல் ஏற்பட்டது. வெளியே வந்ததுக்கப்புறம் இது நட்பு தான், ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒன்றும் கிடையாது, அது உள்ளவே இருக்குல்ல, அதனால தான் அப்படி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு இயற்கையான ஒரு விஷயந்தான். ஏன்னா ஒரே இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக காதல் வர்றதுக்கான வாய்ப்புகள் வரும். இவரும் தனியாக இருக்கார், அவரும் தனியாக இருந்தாங்க. இதனால சில விஷயங்கள் நடந்திருக்கலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இவரை ஆல்ரெடி வனிதா கூட தான் வச்சு பேசியிருந்தாங்க. இந்த நிலையில் வனிதா கூட மிஸ்டர் அண்டு மிஸ்ஸஸ் இந்த ஒரு படத்தில் இவர் தான் ஹீரோவாக லீடாக பண்ணியிருப்பார். இதில் நிறைய காட்சிகள் வந்து இந்த படத்துல இருந்து எடுத்தது. இதை பார்க்கறதுக்கு அந்த மாதிரி படம் மாதிரி இருக்குது, வேறு மாதிரி படம் இருக்குது, இப்படியெல்லாம் சொன்னாலும் இந்த படத்தில் இவர் நடிக்கிறதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வனிதாவுடைய மகள் jovika. ஏன்னா சின்ன வயசுலேருந்து ஜோவிகாவை இவர் தான் பார்த்துக்கிட்டாராம், ஸ்கூலுக்கெல்லாம் கூப்பிட்டு போயிருக்காராம், படிக்க வச்சிருக்காராம். அப்படி இருக்கும் போது எப்படி நான் அந்த குழந்தைய தனியாக விட முடியும், அந்த குழந்தைகிட்ட இருக்கிற காசை இவங்க எல்லாரும் வீணாக்கிடுவாங்க, அதனால தான் நான் அந்த படத்தில் கமிட் ஆகி நடிக்க போகிறேன்ட்டு அவங்க அப்பா அம்மா கிட்டேயே சண்டை போட்டுலாம் போனாராம். ஆனால் அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களாம், போடா போ, நீ எப்படி பட்டுட்டு வரப்போகிற பாரு அப்படிலாம் சொல்லி அனுப்பிச்சாங்களாம். அவங்க அம்மா சொன்ன மாதிரியே தான் நடந்துதாம். அந்த அளவுக்கு விட்டிருந்தா ஓடி வந்திருப்பாராம், ஆனால் விடவே இல்லையாம். ஏன்னா ஒரு படத்தில் ஒருத்தர் கமிட் ஆகுறாங்கன்னும் போது அவங்களுடைய பாஸ்போர்ட்லாம் வாங்கி வச்சுப்பாங்களாம் ப்ரொடியூசர்ஸ். ஏதாவது வெளியூருக்கு போனோம் அப்படின்னா மட்டும்தான் கொடுத்து அனுப்புவாங்களாம். அந்த மாதிரி கூட இவருக்கிட்ட கொடுத்து அனுப்பலையாம். அந்த அளவுக்கு இவங்க வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு சில மோசமான விஷயங்கள்லாம் நடந்துதாம். அதை இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு Robert Master. Vanitha and Robert Master ரெண்டு பேரும் சேர்ந்தே படங்கள் மட்டும் இல்லாமல் படத்துக்கு முன்னாடி இவர் பிக் பாஸ் விட்டு விட்டு வெளியே வந்ததுக்கு அப்புறம் இன்டர்வியூஸ்லாம் கூட எடுத்திருந்தாங்க. அதில் இப்போ வரைக்கும் அந்த காதல் இருக்க தான் செய்யுது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் இதை நட்பாக கேரி பண்ணுறதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டு வனிதா ஒரு பக்கம் சொல்லியிருந்தாங்க. வனிதாவும் பார்த்திங்கன்னா ஒரு அன்புக்கு அடிமையானவங்க தான். அதே மாதிரி தான் ராபர்ட் மாஸ்டரும் ஒரு அன்புக்கு அடிமையானவர். ரெண்டு பேரும் இந்த அன்பை இப்போ வரைக்கும் விடலை அப்படின்றது தான் ஒரு உண்மையான விஷயம். ஸோ அன்புக்காக ஏங்குற இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அவங்களுடைய குடும்பங்கள் ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதனால தான் அவருக்காக இவங்க அவங்களுடைய அம்மாவுடைய இறப்புக்காக வந்திருந்தாங்க.
அந்த இறுதி ஊர்வலம் முடிகிற வரைக்கும் இருந்தாங்க. ஆனால் என்ன ஒரு சோகமான விஷயம்னா, jovika வும் வந்திருப்பாங்க, ரெண்டு பேருமே யாருமே கண்டுக்கல. ஸோ இத்தனை பேர் இருந்தும் என்ன ஒரு பயன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் ரெண்டு பேருமே தனிமையாகவே இருந்துட்டு போயிட்டாங்க. இவங்களோட இந்த அன்புக்காக தான் அவங்க அம்மாவையும் தாண்டி இப்போ படத்தில் நடித்தார். ஸோ அவங்க அம்மாவுக்கு வந்து வனிதா அவர்களை சுத்தமாக பிடிக்காதாம். இவங்க அம்மாவுக்கு எதனால் பிடிக்காதுன்னா, ஆரம்பத்தில் இந்த பழைய பிரச்சனைகள்லாம் வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. ராபர்ட் மாஸ்டருக்கு ஒரு பழக்கம் இருக்காம், ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் சரி எங்கே என்ன நடக்குதோ அவரை சுற்றி அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட சொல்லுவாராம். ஏன்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு இவரை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். இவருக்கு முன்னாடி நான்கு பேர், கிட்டத்தட்ட ஐந்து பேர் வந்து அண்ணன் தம்பிங்க கூட பிறந்தவர். எல்லாருக்கும் திருமணமாகி குழந்தை குட்டின்னு செட்டில் ஆகிட்டாங்க. இவருக்கு மட்டும்தான் திருமணமாகி குழந்தை இருந்தும் இப்போ யாருமே இல்லாமல் தனிமரமாக இருக்கார். இந்த விஷயத்த ரொம்ப எமோஷ்னலாக அவங்க அம்மாவே பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது சொல்லியிருப்பாங்க. எனக்கு பெரிய ஆசைலாம் கிடையாது, என் பையனுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணணும், அவனுக்கும் குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தைங்களும் நாங்கள் கொஞ்சணும், இப்படிலாம் அவங்க வந்து ஆசைப்பட்டிருந்தாங்க. அந்த ஒரு கடைசி ஆசையை இப்போ வரைக்கும் இவரால் நிறைவேற்ற முடியலன்ற ஒரு மனக்கவலை இப்போ வரைக்கும் இவருக்கு இருக்காம். இதை சமீபத்தில் தான் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ஸோ வனிதாவை எவ்வளோ அசிங்கப்படுத்தியிருந்தாலும், ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து பேட்டிகள் கொடுத்துருந்தாலும் அவங்களே வந்து இந்த த அவங்களே வந்து இந்த ஒரு சூழலில், இந்த கஷ்டமான சூழலில் அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இவருடைய முன்னாள் மனைவி பார்த்திங்கன்னா ஒரு பெண் குழந்தைய பெற்றிருந்தா கூட அந்த ஒரு குழந்தைக்காக கூட வரல. ஸோ பிரிஞ்சு போனவங்க பிரிஞ்சு போனவங்களா ஆயிட்டாங்க. நல்லதுக்கு போகலனா கூட பரவாயில்ல, இது போல் கெட்ட விஷயங்களுக்கு அவங்க கூட ரொம்பவே வந்து சப்போர்ட்டிவாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அது கூட பண்ணல அப்படின்னும் போது அந்த இடத்துல எங்கே அன்பு இருக்குது, காதல் இருக்குது, திருமணம் அப்படின்றதே ஃபெயில் ஆகிடுச்சு. அதனால தான் டிவோர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டார். நீங்கள் இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்தது கரெக்டான விஷயம் இப்போ எங்களுக்கு தோணுதுன்ட்டு இவருடைய ரசிகர்கள் பல பேரும் கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. மாஸ்டருடைய அம்மாவுக்கு கேன்சர் இருந்திருக்கு, அது பிளட்லையும் கலந்துருக்கு. அதுக்கப்புறம் தான் மாஸ்டருடைய அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா மஞ்சள் காமாலை இருக்க வந்ததும் தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழலில் அவங்க ட்ரீட்மெண்ட்லேயும் இருந்திருக்காங்க. இவரும் பிஸியாக ஒர்க் பண்ணி இருந்திருக்காரு. அம்மாவுக்கு சடனாக முடியலன்ட்டு ஒரு ஃபோன் வருது, இவரும் போய் பார்க்குறாரு, அவங்க அம்மா இறந்து போகிறாங்க. ஸோ இந்த மாதிரி அவர் ரொம்பவே வந்து இது வரைக்கும் யாருக்காகவும் அழாதவர், அம்மா அப்பாக்காக அழுதுருக்காரு. குறிப்பாக அப்பாவை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க அம்மா, அவர் எப்படி இருக்க போகிறாருன்னு தெரியலன்னு நினச்சி தான் அவர் ரொம்பவே அழுதுருக்காரு. அவங்க அம்மாவுக்கு டான்ஸ் தான் ரொம்ப பிடிக்குமா. ஏன்னா அவங்க அம்மாவும் டான்ஸ் வழியாக வந்ததுனால தான் ஒரு பெரிய நடிகையாகணும்னு நினச்சி வந்திருக்காங்க. அப்புறம் டான்ஸர் ஆயிருக்காங்க. அந்த ஒரு விஷயம் வந்து தன்னுடைய குழந்தைங்களுக்கு வரலையேன்ற ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும்போது தான் கடைசியாக பிறந்த இவருக்கு அந்த திறமை வந்திருக்கு. இவர் டெல்லியில் போயிட்டு ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அது மூலயமா கிடைச்ச அமௌண்ட்டை வச்சு இவங்க அம்மாவுக்கு ஸ்லிப்பர், சாரீ இதெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாராம். அந்த ஒரு மொமெண்ட்டை அவங்க அம்மா வாழ்நாளில் மறந்ததே கிடையாதாம். இப்போ வரைக்கும், அதாவது இறக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு தான் இருந்தாங்களாம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு மகனாக தான் இவர் இருந்திருக்காரு. இவங்க அம்மா வந்து டேரெக்டாக எல்லாத்தையும் பேசிடுவாங்களாம். ஆமாம், எனக்கு சின்ன பிள்ளை தான் பிடிக்கும், ஏன்னா அவன் தான் தனிமையாக இருக்கான், அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும், அதுதான் எங்களுடைய பெரிய லட்சியமாக இருக்குது அப்படிலாம் வந்து அவங்க அம்மா மற்ற பசங்களை சொல்லுவாங்களாம். அது மட்டும் இல்லாமல் என்னதான் விரோதியாகவே இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் நீ பழகிட்ட அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கஷ்ட சூழலில் நீ போய் நிற்கணுன்றதை அவங்க அம்மா சொல்லி கொடுத்துருக்காங்களாம். அதனால தான் வனிதா அவர்களுடைய மகளுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணுன்றதுக்காக தான் வனிதா மேலே எந்த அளவுக்கு கோவங்கள் வெறுப்புகள் இருந்தாலுமே நான் அந்த படத்தில் நடிக்கிறேன்னு சொல்லி இவர் போய் நடித்தாராம். ஆனாலும் அவங்க அம்மா வேண்டாம் தான் சொல்லியிருக்காங்க. இவர் வந்து கேட்காம போய் பண்ணியிருக்காரு. நீ அனுபவிப்படான்ட்டு அவங்க அம்மா கொடுத்த இந்த சாபம் பார்த்திங்கன்னா உண்மையாலே நடந்துதான். இது வரைக்கும் வந்து அவர் வந்து ஓகே அப்படின்னு நினச்சாலும் சரி வேண்டாம் அப்படின்னு நினச்சி விட்டு வர்றதுக்கான ஒரு சூழலும் இருந்திருக்கு. ஸோ அவங்க அம்மாவுடைய இறுதி ஆசையை இவருடைய நடனத்தை பார்க்கணும் அப்படின்றது தான். அதனால தான் இவருக்கு முடியலன்னா கூட அந்த சூழலில் என்ன ரொம்ப எமோஷ்னல் ஆகி நடனம் ஆடிக்கிட்டே வருவார். அதை பார்த்த ரசிகர்கள் என்ன சார் வந்து இந்த அளவுக்கு நடனம் ஆடுறாரே, அவரால் தான் முடியலையே விடலாமே அப்படின்னு சொன்னாலும் ஒரு தரப்பினர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இல்லை டான்ஸ் ஆடினா அந்த வலிலாம் குறையும், ஏன்னா அவங்க அம்மாவுக்கு பிடிச்சது அதுதானே அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுக்குற வகையில் எங்கள் அம்மாவுக்கு வந்து நான் டான்ஸ் ஆடினா பிடிக்கும், எங்கள் அம்மாக்காக தான் நான் ஆடினேன், இதில் எந்த ஒரு தப்பும் எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரியான விளக்கத்தை அவர் கொடுத்துருந்தாரு. ஸோ Robert Master பார்க்கறதுக்கு கரடு முரடாக இருப்பார். எப்படி பலாப்பழம் வெளியே பார்க்கறதுக்கு முள்ளு முள்ளாக இருக்கோ உள்ளே பார்த்தா அந்தளவுக்கு ஸ்வீட்டாக இருக்கும், அந்த மாதிரி தான் இவரும். ஸோ நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இவருக்கு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் யாருக்காவது ஒரு உதவினா கண்டிப்பாகவே செய்கிற ஒரு நல்ல மனுஷனாக தான் இருக்கார். இப்போ வரைக்கும் பல பேரும் ராபர்ட் மாஸ்டருக்கு இரங்கலை தெரிவிச்சிட்டு வராங்க. அந்த வகையில் நாமளும் நம்மளுடைய சினி சமூகத்தின் வாயிலாக இரங்கலை தெரிவித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உடனே நம்ம சினி சமூகம் சேனலை Subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க.